எதை பற்றி பார்க்க போகிறோம்ன்றா, வர்ற பங்குனி அமாவாசை அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிலைவாசலில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். உங்கள் முன்னோர்களோட, அதாவது பித்ருக்களோட எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் நீங்கி பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்க. அந்த தீபம் எப்படி ஏற்றணும், எப்போ ஏற்றணும் எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதம் என்றாலே மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்த மாதங்க. அப்படிப்பட்ட பங்குனி மாதத்தில் வர்ற அமாவாசைனாலே அது தனி சிறப்பு வாய்ந்ததுங்க. அதுலேயும் அமாவாசையோடு சேர்ந்து சனி பெயர்ச்சியும் வர்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க வர்ற இருபத்தி ஒம்போதாம் தேதி வர்ற அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களோட பித்ருக்களை வணங்கி இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றுங்க. எப்பேற்பட்ட பித்ருக்கள் சாபமாக இருந்தாலும் நீங்கி கண்டிப்பாக அவர்களோட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற முடியுங்க. அமாவாசை வெள்ளிக்கிழமை இரவு ஏழு இருபத்தி மூணுக்கு தொடங்குதுங்க. தொடங்கி சனிக்கிழமை மாலையில் அஞ்சு பன்னெண்டு மணி வரைக்கும் அது நீடிக்குதுங்க. பௌர்ணமி என்றால் குலதெய்வ வழிபாடுனோ, அமாவாசைனாலே முன்னோர்களுக்கான வழிபாடுன்றது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அப்படிப்பட்ட சனிக்கிழமை உங்களோட முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ, உங்களோட மாமியார் மாமனார் இருக்கட்டும், அவங்களோட த உங்களோட தாய் தகப்பனாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், இல்லை மனைவியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உங்களுக்கு முன்னாடி யாராவது இறந்துருக்காங்க, உங்களோட தாத்தா பாட்டிகளாக இருக்கட்டும், உங்களோட முன்னோர்கள் யார் இறந்துருந்தாலுமே அவங்களுக்கு திதி கொடுக்குற நாளாவது, அதாவது தர்ப்பணம் கொடுக்குற நாளாக தான் அமாவாசையை நம்ம கருதுகிறோம். அப்படிப்பட்ட அமாவாசையில் நீங்கள் உங்களோட முன்னோர்களை நினச்சி காலையில் எழுந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிலை வாசலில் ஒரே ஒரு டம்ளரில் தண்ணி மட்டும் முத வைங்க. தண்ணி வச்சுட்டு முன்னோர்களை நல்ல மனதால் வேண்டிக்கங்க. நீங்கள் குளிச்சுட்டு தான் இதை பண்ணணும்னு கிடையாதுங்க. நீங்கள் நார்மலாகவே எந்திரிச்சிட்டு மனசால் உங்கள் முன்னோர்களை வேண்டிக்கிட்டு ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி எடுத்து உங்கள் நிலைவாசலில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை கொஞ்சம் பரவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான புது அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி வச்சு பஞ்சு திரி வச்சு நல்ல எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உங்களோட முன்னோர்களை மனசால வேண்டிக்கிட்டு நாங்கள் என்ன பாவம் செஞ்சுருந்தாலும் அதுக்கான நிவர்த்தியை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி மனசால வேண்டிக்கிட்டு உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் வேணும்னு சொல்லி முன்னோர்கள்கிட்ட மனதால் வேண்டிக்கிட்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபத்தை ஏற்றிட்டு ஒரு ரூபாய் நாணயம் பச்சரிசிக்கு மேலே அந்த தீபத்துக்கும் பக்கத்தில் நீங்கள் வச்சுருங்க. தீபத்துக்கு பக்கத்தில் முன்னாடி இருக்கிற மாதிரி தீபம் எந்த திசையில் பார்த்து இருக்கணும்னா கிழக்கு திசை பார்த்த மாதிரி வையுங்க. கிழக்கு திசை பார்த்த மாதிரி இருக்கணும். வச்சுட்டு அதை ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரே ஒரு மாவை மட்டும் தூக்கி தூவி விடுங்க. அப்படி இந்த மாவை நீங்கள் தூவுறது மூலமாக கண்டிப்பாக உங்களோட பித்ருக்கள் சாபம் நீங்குங்க. அது என்ன மாவுன்னு தானே கேட்குறீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, பச்சரிசி மாவு தான். உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி மாவை எடுத்துக்கோங்க. நல்ல மாவாக எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா அதோட சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை மேம் சொல்கிறவங்க சர்க்கரை வந்து பவுடர் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. பவுடர் பண்ணி அந்த பச்சரிசி மாவோட கலந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு மட்டும் நீங்கள் தூவி விடுங்க. அப்படி நீங்கள் தூவி விடுறது மூலமாக அந்த பச்சரிசி மாவை வந்துட்டு சின்ன சின்ன பூச்சிகள் வந்து சாப்பிடுங்க. எறும்பு, ஈ இப்படி இதெல்லாம் சாப்பிட்றது மூலமாக உங்கள் முன்னோர்கள் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் இது இப்படி செய்கிறது பத்து பேருக்கு அன்னதானம் கொடுத்ததுக்கு சமமாக அமையுங்க. அதனால் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு உங்களோட முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த தீபத்தை மட்டும் பச்சரிசி தீபம் ஏற்றி அதே மாதிரி முன்னாடி இந்த மாவை மட்டும் நீங்கள் தூவி விட்டு பாருங்கள். இதை அம்மா அமாவாசை அமாவாசைக்கு நீங்கள் தொடர்ச்சியாக ஏழு அமாவாசை மட்டும் பண்ணி பாருங்கள். உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் ரொம்பவே மன நிம்மதியும் சரி பண நிம்மதியும் இருக்கிற மாதிரி உங்களுக்கே தோண ஆரம்பிக்குங்க. நீங்களே கண் கூட அதை பார்ப்பீங்க. கடன்றது முழுமையாகவே அடைய ஆரம்பிக்குங்க. அமாவாசை அன்னைக்கு உங்கள் கையால் நீங்கள் சமைச்சு காகத்துக்கு படையல் போடுறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் சமையல் பண்ணதும் எச்சில் படாமல், அதாவது நீங்கள் சாப்பிட்றதுக்கும் முன்னாடி ஒரு வாழை இலையிலையோ ஒரு கிண்ணத்துலையோ ஒரு தட்டுலையோ எதுலனாலும் சரி காகத்துக்கு உங்களோட மொட்டை மாடியிலையோ ஏதாவது ஒரு உயர்ந்த பகுதியில் வச்சு நீங்கள் காகத்தை அழைச்சி காகம் வந்து உடனே உங்களோட சமையலை எடுத்துருச்சு படையலை எடுத்துருச்சுனாலே உங்களோட படையலை உங்களோட முன்னோர்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி அர்த்தங்க. அதே மாதிரி பசு மாட்டுக்கு அமாவாசை அன்னைக்கு உங்களோட முன்னோர்களை நினச்சி அகத்திக்கீரை நீங்கள் ஏதாவது கோயிலில் இருக்கிற பசுமாட்டுக்கோ இல்லை உங்கள் வீடுகளில் பக்கத்து வீடுகளில் இருக்கிற பசுமாடுகளுக்கோ நீங்கள் அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி கொடுத்தாலும் உங்களோட சாபங்கள் நீங்குங்க. நீங்கள் இந்த ரெண்டை பண்ணலைனாலுமே இந்த பச்சரிசி தீபம் ஏற்றி ஒரு கைப்பிடி மாவு, அந்த பச்சரிசி மாவை நிலைவாசல் முன்னாடி தூவி விட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட முன்னோர்களோட சாபங்கள் நீங்குங்க. தொடர்ச்சியாக ஏழு அமாவாசை மட்டும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.